ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு 90வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுகளை ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? வாசல் எல்லாம் அப்படின்னா வாசல் கூட்டல் எல்லாம். அதுபோல் பெற்றெடுத்தோம் அப்படின்னா பெற்று கூட்டல் எடுத்தோம். அதுபோல் அடுத்தது காலிறங்கி அப்படின்னு பார்க்குறோம். காலிறங்கி அப்படின்னா கால் கூட்டல் இறங்கி. அதுபோல் அடுத்தது வெங்கரி அப்படின்னா வெம்மை கூட்டல் கரி. அடுத்ததுல என்றிருள் அப்படின்னு பார்க்குறோம். என்றிருள் அப்படின்னா என்று கூட்டல் இருள். அடுத்ததுல வந்து போலுடன்ற அப்படின்ற என்ன பார்க்குறோம்னா போல் கூட்டல் உடன்ற. அதுபோல் சீவன் இல்லாமல் அப்படின்னா சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து அப்படின்னா விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை எரித்து அப்படின்னா காட்டை கூட்டல் எரித்து. அடுத்தது இதந்தரும் அப்படின்னா இதம் கூட்டல் தரும். ஸோ இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணிடலாம், கவனம். ஸோ அப்போ என்ன பார்க்குறோம்? டே 90ல் வந்து பிரித்தெழுதுகளில் ஃபஸ்ட்டு வாசல் எல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்த அப்படின்னா பெற்று கூட்டல் எடுத்தோம். காலிறங்கி அப்படின்னா கால் கூட்டல் இறங்கி. வெங்கரி அப்படின்னா வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் அப்படின்னா என்று கூட்டல் இருள். அதுபோல் போலுடன்ற அப்படின்னா போலுடன்றன அப்படின்னா போல் கூட்டல் உடன்றன. சீவன் இல்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து அப்படின்னா விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை எரித்து காட்டை கூட்டல் எரித்து. இதந்தரும் அப்படின்னா இதம் கூட்டல் தரும். அடுத்தது பல பொருள் தரும் ஒரு சொல். அதில் ஃபஸ்ட்டு வந்து சாமம் அப்படின்னா சாமம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? யாமம் அல்லது உபாயம். அடுத்தது சாறு அப்படின்னா பழச்சாறு, பானம் அல்லது ரசம். அதுபோல் சிக்கம் அப்படின்னா உச்சி. அடுத்தது மயிர்வார் சீப்பு அல்லது உரி. அதுபோல் சித்திரம் அப்படின்னா அழகு அல்லது ஓவியம். அதுபோல் சிரகம் அப்படின்னா திவலை அல்லது கரகம். அதுபோல் சிலம்பு அப்படின்னா மலை அல்லது ஒளி அல்லது பொலஞ்சை அப்படின்னா பொன்னால் செய்த காலணி அல்லது புணர்தல். அதுபோல் சிலை அப்படின்னா வில் அல்லது மலை. அதுபோல் சிறை அப்படின்னா காவல் அல்லது இறகு. அதுபோல் சினை அப்படின்னா கரு அல்லது உறுப்பு அல்லது மரக்கோடு. அதுபோல் சீர் அப்படின்னா இசைக்கருவி ஓசை அல்லது பாரம் அல்லது ஒன்றுதல் அல்லது அழகு அல்லது செல்வம் அல்லது சீர்மை. சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம். சாமம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? யாமம் அல்லது உபாயம். அதுபோல் சாறு அப்படின்னா பழச்சாறு, பானம், ரசம். சிக்கம் அப்படின்னா உச்சி, மயிர்வார் சீப்பு மற்றும் உரி. அதுபோல் சித்திரம் அப்படின்னா அழகு மற்றும் ஓவியம். அதுபோல் சிரகம் அப்படின்னா திவலை மற்றும் கரகம். அதுபோல் சிலம்பு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மலை, ஒளி, பொலஞ்சை அப்படின்னா பொன்னால் செய்த காலணி அல்லது புணர்தல். அதுபோல் சிலை அப்படின்னா வில் மற்றும் மலை. அதுபோல் சிறை அப்படின்னா காவல் மற்றும் இறகு. அதுபோல் சினை அப்படின்னா கரு, உறுப்பு மற்றும் மரக்கோடு. அதுபோல் சீர் அப்படின்னா இசைக்கருவி ஓசை, பாரம், ஒன்றுதல், அழகு, செல்வம் அல்லது சீர்மை. அதுபோல் விலங்குகளின் வாழிடங்கள்.
மரபு பிழை நீக்கம். அதில் ஆட்டு அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா பட்டி. அதுபோல் குதிரை அப்படின்னா குதிரை கொட்டில், குதிரை கொட்டில். அடுத்தது கோழி அப்படின்னா பண்ணை. அதுபோல் மாட்டு தொழுவம், யானை கூட்டம், வாத்து பண்ணை. அதுபோல் கரையான் அப்படின்னா புற்று. அதுபோல் சிலந்தி அப்படின்னா வலை. அதுபோல் எலி வலை. அதுபோல் நண்டு வலை. ஸோ அப்போ இதுன்னு ஒரு முறை பார்த்துடலாம். ஆடு என்ன சொல்கிறோம்? ஆட்டுப்பட்டி. அதுபோல் குதிரை, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், அதுபோல் யானை கூட்டம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, அதுபோல் சிலந்தி வலை, எலி வலை, நண்டு வலை. சரி, அடுத்தது கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் அப்படின்னா பெயரடை. அட்ஜெக்டிவல் கிளாஸ் அப்படின்னா பெயரடை தொடர். அட்ஜெக்டிவ் நவுன் கன்கார்டு அப்படின்னா பெயரடை பெயர் இயைபு அப்படின்னு பேர். அதுபோல் அட்வர்ப் அப்படின்னா வினை அடை. அட்வர்பியல் கிளாஸ் அப்படின்னா வினை அடை தொடர், வினையடை தொடர். ஆக்சிலரி வெர்ப் அப்படின்னா துணை வினை. அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா விளம்பரம். அனலாக் அப்படின்னா மின்னியல். ஆங்கர் அப்படின்னா தொகுப்பாளர். ஆண்டனா அப்படின்னா ஒளிவாங்கி. சரி, அடுத்தது பழமொழிகளின் பொருளறிதல். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பசி வந்திட பெருமைக்குரியன எல்லாம் போகும். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னா விருந்தை உபசரிப்பதில் முந்தினில், படைக்கு தலைமை தாங்கி அதன் பின்னில். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, சான்றோர் வறுமை அடைந்தாலும் தமக்கு ஒவ்வாதவற்றை செய்ய மாட்டார்கள். அதுபோல புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்று அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மனம் புண்பட்டால் அதனை வேறு ஒரு செயலால் புகவிட்டு மனம் தேற வேண்டும். வேறொரு செயலில் புகவிட்டு மனம் தேற வேண்டும். அதுபோல பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தலைமுறை இடைவெளி, பெற்றோரின் பாசம் மிகுதி. அதுபோல போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருத்து அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மன நிறைவே சிறந்த செல்வம். மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். அதுபோல் மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. இதில் என்ன சொல்கிற? விருப்பத்துடன் செயல்பட்டால் வெற்றி கிட்டும். ஒன்றை முடிக்க முடிவெடுத்தால் வழியும் தானே தெரியும். மாமியால் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் புன்சட்டி. அப்படின்னா ஒரே தவற்றை வேண்டியவர் செய்தால் சிறு தவறு, வேண்டாதவர் செய்தால் பெரும் தவறு. அதுபோல் மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம்.
அனுபவ அறிவு மிக உயர்ந்தது. அடுத்த டாபிக் போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தட்சிணை. தட்சிணை அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா, தட்சிணைனா தக்கினை அல்லது பரிசனம். அதுபோல் தந்தம் அப்படின்னா பல் அல்லது மறுப்பு அல்லது மலை முகடு. அதுபோல் தந்தி அப்படின்னா கம்பி, யாழ் நரம்பு, தொலைவரி அல்லது தொலைவரி செய்தி. அதுபோல் தந்திரம், தந்திரம் அப்படின்னா தொழில் திறமை. தபசி அப்படின்னா தவ முனிவன். அதுபோல் தபசு அப்படின்னா தவம். தர்ப்பணம் அப்படின்னா கண்ணாடி. தர்மம் அப்படின்னா தருமம் அல்லது அறக்கொடை. அதுபோல் தரங்கினி அப்படின்னா ஆறு. தரம் அப்படின்னா தகுதி அல்லது மேன்மை அல்லது சங்கு. தகுதி அல்லது மேன்மை அல்லது சங்கு. சரி, அப்போ பிற மொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? தட்சிணைனா தக்கினை அல்லது பரிசனம். தந்தம் அப்படின்னா பல் மறுப்பு மலைமுகடு. தந்தி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கம்பி, யாழ் நரம்பு, தொலைவரி அல்லது தொலைவரி செய்தி. தந்திரம் அப்படின்னா தொழில் திறமை. தபசி அப்படின்னா தவ முனிவன். தபசு அப்படின்னா தவம். தர்ப்பணம் அப்படின்னா கண்ணாடி. தர்மம் அப்படின்னா தருமம் அல்லது அறக்கொடை. அதுபோல் தரங்கினி அப்படின்னா ஆறு. தரம் அப்படின்னா தகுதி, மேன்மை, சங்கு. சரி, இதுபோல் அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். சேக்கிழார் பெருமான் அருளியது, சேக்கிழார் பெருமான் அருளியது பெரிய புராணம். அதுபோல் தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர் அப்பூதி அடிகளார். அப்பூதி அடிகளார். போல பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்து பாடியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அதுபோல நடிப்பாற்றல் மிக்கவரையும் நடிப்பை கற்று தருபவரையும் இயக்குனர் என்று அழைப்பர். படப்பிடிப்பு கருவியை நகர்த்தும் வண்டியில் பொருத்துவதும் உண்டு. அதுபோல அதாவது இயங்குறு படங்கள் பார்ப்பதற்கு எவ்வாறு இருக்கும் அப்படின்னா வேடிக்கையாக இருக்கும். போலி புலவர்களை தலையில் குட்டுபவர், போலி புலவர்களை தலையில் குட்டுபவர் அதிவீர ராமபாண்டியன். அதுபோல நால்வகை பாக்களும் வயலுக்கு டேஸ் அமைந்துள்ளன அப்படின்னா வரப்பாக அமைந்துள்ளன. லெமூரியாவை மனித நாகரீக தொட்டில் என்பர். தனக்கு உவமையில்லா ஒரு தனி இனம் தமிழினம். தனக்கு உவமையில்லா ஒரு தனி இனம் தமிழினம். சரி, இப்போ இதை பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல் பார்த்தோம். சேக்கிழார் பெருமான் அருளியது பெரிய புராணம். அதுபோல தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர் அப்பூதி அடிகளார். அதுபோல பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என்று சேக்கிழாரை புகழ்ந்து பாடியவர் மகாவித்மான் மீனாட்சி சுந்தரனார். நடிப்பாற்றல் மிக்கவரையும் நடிப்பை கற்றுத் தருபவரையும் இயக்குனர் என்று அழைப்பர். படப்பிடிப்பு கருவியை நகர்த்தும் வண்டியில் பொருத்துவதும் உண்டு. அதுபோல இயங்குறு படங்கள் பார்ப்பதற்கு எவ்வாறு இருக்கும்? வேடிக்கையாக இருக்கும். போலி புலவர்களை தலையில் குட்டுபவர் அதிவீரராம பாண்டியன்.
நால்வகை பாக்களும் வயலுக்கு வரப்பாக அமைந்துள்ளன. அதுபோல் அடுத்தது லெமூரியாவை மனித நாகரீக தொட்டில் என்பர். தனக்குவமையில்லா ஒரு தனி இனம் தமிழினம். தனக்கு உவமையில்லா ஒரு தனி இனம் தமிழினம். சரி, ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து வந்து 100 நாள் 70 கேள்விகள் அந்த டார்கெட்டில் தான் போகிறோம். இன்றைக்கி 90வது நாள். ஸோ கடைசி 10 நாளுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். முடிப்போம், நல்லபடியாக வந்து இதை முடிச்சிருவோம். Good morning, have a great day. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த நாளை நல்ல முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றியை நோக்கி நகர்த்துங்க. கடுமையான உழைப்பை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் கொடுங்க. அது என்றைக்கு இருந்தாலும் வெற்றியாக மாறும். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.